கொல்லி கருவாடு போட்டு குழம்பு வைக்கிறதுக்கு 100 கிராம் கருவாடை எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அப்போ தான் உப்பு மணல் எல்லாம் போகும். குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக 2-3 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கிறேன். 5 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மசால் பொடி. தண்ணி ஊற்றி வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. கருவாட்டு குழம்புக்கு தாளிச்சுக்கலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் வதக்கிக்கிறணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கணும். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கருவாட்டிலே உப்பு இருக்கும், அதனால் கம்மியாக சேர்த்துக்கிறணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கிறலாம். அதையும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறலாம். மசாலா வதங்கிருச்சு. கொஞ்சமாக புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வேற சேர்த்துருக்கு. குழம்புக்கு ஏற்ற தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்ச கருவாடை சேர்த்துடலாம். இந்த கருவாடு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் வேகட்டும். மூடி வச்சுக்கிறலாம். 10 நிமிஷமாக கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் கருவாடு வேகணும். லோ ஃப்ளேம்லேயே 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருவாடெல்லாம் நல்லா வெந்துருச்சு. சுடு சோறில் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொல்லி கருவாடு குழம்பு வச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.